வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று இதுவரைக்குமே ஆறு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை என்பதையும் தெளிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பலர் வீட்டை விட்டு வெளியே வராத முறையில் உள்ளனர். ஒரு சிலர் வீடுகளை இழந்துள்ளதாகவும் வீடுகளில் உள்ள பொருட்களை இழந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடலூரில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்பூர் விழுப்புரத்திலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஊத்தங்கரை மற்றும் பேச்சம்பளம் அங்கே வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி அந்த வட்டத்திலுமே விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க ஊத்தங்கரை மற்றும் போச்சம்பள்ளி வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை பாதுகாப்பு காரணமாக புதுச்சேரி பல்கலை தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்டத்தில் உள்ள பல் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகள் நடைபெறவிருந்த தேர்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இப்போதைக்கு இந்த மாவட்டங்களும் இந்த வட்டத்திற்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஏதாவது மாவட்டங்கள் இருந்தால் நான் கமெண்ட்ல சொல்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.